அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான நல்லடியார்களே, இதற்கு முந்திய பாடத்தில் நாம் லி ஈலாஃபி குரைஷ் என்ற சூறாவை தஜ்வீத் சட்டங்களை பயன்படுத்தி விளக்கமாக பார்த்தோம். இப்போது நாம் அதே சூறாவை இலகுவான முறையில் மனப்பாடம் செய்வதற்காக வேண்டி பார்க்க போகின்றோம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு வார்த்தையாக ஓதி சேர்த்து ஓதுகிறேன், கவனமாக கேளுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லிஈலாஃபி குரைஷ், லிஈலாஃபி குரைஷ். அடுத்த வரி ஈலாஃபிஹிம் ரிஹ்லத்தஷ் ஷிதாஇ வஸ்ஸைஃப். ஈலாஃபிஹிம் ரிஹ்லத்தஷ் ஷிதாஇ வஸ்ஸைஃப். ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத், ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத். அடுத்த வரி அல்லதி. இந்த இடத்துல கவனிங்க, அலிஃப்க்கு வந்து ஒன்றுமே போட்டிருக்காது, சபர் ஜேர் பேஷ் ஒன்று இருக்காது. அலிஃப்க்கு அடுத்த லாம் வந்ததுனால அலிஃப்க்கு என்ன போடணும்? ஜபர் போட்டு ஓதிக்கணும். எப்படி? அல்லதி அத்அமஹும் மின் ஜூஇ. சேர்த்து ஓதுறேன். அல்லதி அத்அமஹும் மின் ஜூஇ. அடுத்த வரி வ ஆமனஹும் மின் ஹௌஃப், வ ஆமனஹும் மின் ஹௌஃப். எளிமையாக மனப்பாடம் செய்யும் பொருட்டு நான் சேர்த்து ஓதுகிறேன், கேளுங்கள். லிஈலாஃபி குரைஷ் ஈலாஃபிஹிம் ரிஹ்லத்தஷ் ஷிதாஇ வஸ்ஸைஃப். ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத் அல்லதி அத்அமஹும் மின் ஜூஇ வஆமனஹும் மின் ஹௌஃப்.
மீண்டும் ஒரு முறை ஓதினால் இன்ஷா அல்லாஹ் நன்கு மனப்பாடமாகும். லி ஈலாஃபி குரைஷ் ஈலாஃபிஹிம் ரிஹ்லத ஷிதாஇ வஸ்ஸைஃப் ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத் அல்லதீ அத்அமஹும் மின் ஜூஇ வஆமனஹும் மின் ஹௌஃப்.